அனைவருக்கும் வணக்கம். tamil Nadu மட்டுமல்லாமல் இன்றைக்கு உலகளவில் 2 நாட்களாக பெரும் பேசும் பொருளாக தமிழ்நாடை பற்றி இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா, கோவையை சேர்ந்த கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமையை பற்றி இதை தான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சோஷியல் மீடியாலையும் பேசப்பட்டு வருது. இந்த மாணவி வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. மேற்படிப்புக்காக அங்கே வந்து கோவைக்கு வராங்க. ஸோ கோவைக்கு வந்த இடத்துல ஒரு ஆண் நண்பரோட பழக்கம். அவங்க 2 பேரும் நட்பு ரீதியாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க தகப்பனார் வந்து பார்த்தோம்னா காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்காங்க, ஓய்வு பெற்றிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட அந்த 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்த கேஸில் வந்து ஏதாவது முன் விரோதங்கள், அதாவது காவல் அதிகாரியாக இருந்தால் தந்தை அப்படிங்கிறதுனால இந்த கேஸில் முன் விரோதங்கள் எதுவும் இருக்கா அப்படிங்கிறதையும் தோரணையில் பார்க்க வேண்டிய சூழலும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மூத்த பத்திரிகையாளர்களும் சொல்கிறாங்க. ஸோ இது படிக்க போன இடத்துல இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பக்கம் பேச, இன்னொரு பக்கம் வந்து இந்த இரவு நேரத்தை இந்த இடத்துல தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதும், மறுபுறம் மக்கள் வந்து ஏன் பெண்களுக்கு வந்து இரவு நேரத்தில் எங்கேயும் சுதந்திரம் போகிறதுக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த ஒரு ஏர்போர்ட் பக்கத்தில் வந்து அடர்ந்த காட்டுப்பகுதி, அந்த காட்டுப்பகுதியில் இருவருமே இந்த இரவு நேரத்தில் வந்து அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த பகுதியில் வந்து பெரும்பாலும் வந்து குற்றச்சம்பவங்கள் நடப்பதும், அதே மாதிரி ரொம்ப தண்ணி அடிச்சுட்டு போதை வஸ்துக்களை பயன்படுத்தி கஞ்சா பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த பகுதியில் நடமாடுவது வழக்கம். இந்த பகுதியில் வந்து லைட்டு வசதிகள் கூட இல்லை. மக்கள் யார் எந்த நடமாட்டமும் இல்லாமல் தான் இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும். சாயந்தர வேலையை தாண்டி யாருமே வர மாட்டாங்க. இந்த சைடில் வந்து ஒரு டாஸ்மார்க் இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த டாஸ்மார்க்கில் பார்த்தோம்னா நிறைய குடிகாரர்கள் வந்து குடிச்சிட்டு இந்த பகுதியை பயன்படுத்தி அந்த பக்கத்தில் உட்காந்து பேசுகிறது, வைக்கிறது, கலாட்டா பண்ணுறது, இது மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செய்துட்டு வர்றாங்கிறதும் பேசப்பட்டு வருது. இந்த ஒரு குற்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் எந்த ஒரு விளக்கு வசதியும் இல்லாத இடத்துல அங்கே போய் நிற்பது நமக்குமே சரியில்லைங்கிறதான் படுது. அதை பலரும் பல கோணத்தில் பேசப்பட்டு வர்றாங்க. இருந்தபோது என்ன நடக்குதுன்னா, அங்கே வந்து இந்த வண்டியை பார்த்த உடனே உள்ளே இருக்கக்கூடியவர்களை வெளியே வர சொல்கிறாங்க. வெளியே வர மறுக்கவும் அங்கே பக்கத்தில் இருந்த கற்களை எடுத்து அந்த கண்ணாடியை தாக்குறாங்க. மீண்டும் வரலைங்கும் போது அருவாள் கையில் வச்சிருந்த அருவாளை வச்சு கண்ணாடியை வெட்டுறாங்க. பயந்துட்டு வெளியே வரும்போது அந்த நபரை வந்து அருவாளை திருப்பி கொண்டு அவர் மேலே தாக்குறாங்க. வெட்டுற எண்ணத்தில் இது பண்ணல. ஸோ இந்த நபரும் சரியான முறையிலே வந்து விசாரிக்கப்படணும். கூட்டிகிட்டு போன இந்த நபரும் விசாரிக்கப்படணும். இது எது சம்மந்தமாக அப்படி நடந்துச்சுங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அதன் பிறகு வந்து அவரை தாக்கி விட்டு அவர் மயக்கத்தில் ஆனோடனே அவர் அந்த பெண்ணை வந்து தூக்கிட்டு போயிட்டு அந்த நடுக்காட்டு பகுதியில் வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இரவு நேரத்தில் அந்த நண்பர் வந்து ஆண் நண்பர் வந்து என்ன சொல்றாரு, காவல்துறைக்கு ஃபோன் பண்ணிடுறாரு. ஃபோன் பண்ண உடனே காவலர்களும் வந்து இரவு நேரத்தில் தேடுறாங்க, லைட் அடித்து பார்க்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் இப்போ தேடிட்டு அப்புறம் இல்லைன்னு சொல்லி திரும்பி போகிறதாக ஒரு தகவல் வருது. ஸோ அதன் பின்பு பார்த்தோம்னா காலை நேரத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு சில நபர்கள் வந்து தகவல் கொடுக்குறாங்க, ஒரு இடத்துல வந்து பதுங்கி இருக்காங்க 3 பேர் அப்படின்ட்டு. காவல்துறை சுற்றி வளைச்சு அவங்கள வந்து கைது செய்ய போகும்போது அவர்கள்ட்ட கையில் இருந்த வந்து அருவாளை வந்து காவலர்களை தாக்குறதாக பேசப்படுது. பின்பு அவர்கள் வைத்திருந்த பாதுகாப்பு வச்சிருந்த துப்பாக்கியை, கை துப்பாக்கியை எடுத்து அவர்களை காலில் வந்து ஓட முயற்சிக்கும் போது காலில் சுட்டு எல்லாரையுமே கைது செஞ்சு காவல்துறைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. ஸோ இதுதான் எப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது. இதுக்கடையில் வந்து அந்த மாணவி வந்து காலை நேரத்தில் அதிகாலையில் 4 மணி வரையும் அவர்களால் வன்கொடுமை செய்யப்பட்டு காலையில் 4:30 மணிக்கு மேலே தான் எந்திரிச்சு வந்து போலீஸால் காப்பாற்றப்பட்டு அவங்க வந்து மருத்துவமனையில் சேர்த்து மனதாலும் உடலளவிலும் ரொம்ப பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டு வருது. ஸோ ரொம்ப பரிதாபமான ஒரு சூழலை. உண்மையிலேயே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை வன்மையாக கண்டித்து ஒரு தக்க உயர்ந்த தண்டனையாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் மூத்த பத்திரிகையாளரும் சரி, முன்னாள் காவல்துறை அதிகாரிகளும் சரி, அவங்க எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. என்னென்னா, சுட்டு பிடிச்சாங்கன்னு சொல்ல விட என்கவுண்டர் பண்ணிட்டாங்களான்னு தான் நம்ம நினச்சோம் அப்படின்னு அவங்களோட ஆதங்கத்தை தெரியப்படுத்தியிருக்காங்க. பல பொதுமக்களுடைய கருத்துக்களும் அதுவாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடியது, திருடர்களை ஐடென்டிஃபை பண்ணக்கூடியது இன்னும் கொஞ்ச நாள் நடக்க போகுது. அதுலேயும் கூட இந்த பெண்மணியை வந்து முகத்தை காட்ட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியாதுங்கிற மாதிரி சொல்லி கருத்துக்களும் பேசப்படுது. ஸோ இப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் அவர்களை வந்து கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தி அதன் பின்பு அவர்களை வந்து அவர்களுக்கு ஒரு வழக்கறிஞர் வைத்து அதை வந்து வழக்காக பதிவு செய்து ஒரு சில மாதங்களில் அவங்க வந்து மீண்டும் வெளியே வந்து இவர்கள் மேலே பல வழக்குகளும் இருக்குது, திருட்டு வழக்கு, கொள்ளை வழக்கு, கொலை குற்ற வழக்குகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு வருது. அதனால தான் முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் கூட பேசும்போது சொல்கிறாங்க, இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறது இந்த பூமிக்கு ஒரு சாபக்கேடு, இந்த மாதிரியான நபர்கள் வந்து இல்லாமல் அழித்தொழிப்பதே ரொம்ப நல்லது, என்கவுண்டர் செய்து இவர்களை இந்த மாதிரியானவர்களை செய்தால்தான் இனி வரும் காலங்களில் வந்து எந்த ஒரு குற்ற இந்த மாதிரியான குற்ற நடவடிக்கைகள் போத வசத்துக்கால அவங்க பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடியவர்களையெல்லாம் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரியான இதை சொல்லி வர்றாங்க. ஸோ ஆகையினால் வந்து இந்த தமிழக முதல்வர் இந்த வழக்கில் ஒரு பாரபட்சமின்றி நல்ல ஒரு நடவடிக்கை தான் எடுக்கிறோங்கிறதையும் உறுதி சொல்லியிருக்காங்க. இருந்த போதும் வந்து இன்றைக்கி அவர்களை சுட்டுப்பிடித்ததை விட அவர்கள்தான் உறுதி செய்யப்பட்டால் எப்படி ஹைதராபாத்தில் பெண் டாக்டர் அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமையில் ஆன் the ஸ்பாட்டில் என்கவுண்டர் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்தால்தான் இனி வரும் காலத்தில் இந்த மாதிரியான குற்றம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி மூத்த பத்திரிகையாளரும் தெரிவிச்சிருக்காங்க, ஓய்வு பெற்ற காவல் அதிகாரியும் தெரிவிச்சிருக்காங்க. அதுவே பொதுமக்களோட கருத்தாகவும் இன்றைக்கு பல இடங்களில் பேசப்படுது. அப்படி ஒரு தண்டனை ஏற்படுத்துவது நல்லதாக இருக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி.